கோயம்புத்தூர் மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் 99க்குட்பட்டு வெள்ளலூர் உரக்கிடங்கு வளாகத்தில் செயல்பட்டு வரும் மக்கும் மற்றும் மக்காத குப்பைகளை தரம் பிரித்து குப்பை உரமாக்கும் மையத்தினை செப்டம்பர் 18 அன்று கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி ப. ராஜ்குமார் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வினை மேயர் க. ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாநகராட்சி ஆணையாளர் மா. சிவகுரு பிரபாகரன் இயாப்பா முன்னிலையில் நடத்தினர். இம்மையத்தின் செயல்பாடுகள் குறித்து யங் இந்தியன்ஸ் அமைப்பின் மூலமாக அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் தேர்வு செய்யப்பட்ட 11 மாணவ மாணவியர்களுக்கு விரிவான விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் தெற்கு மண்டல தலைவர் ரே. தனலட்சுமி, உதவி நகர்நல அலுவலர் மருபூபதி, ஆளுங்கட்சி தலைவர் கார்த்திகேயன், மாமன்ற உறுப்பினர் அஸ்லாம் பாஷா, உதவி செயற்பொறியாளர் கனகராஜ், CIWMCPL முதுநிலை மேலாளர் சந்திரசேகர் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.